தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை ஈசிஆர் சாலையில் புல்லட் மீது அதிவேகமாக சென்ற பென்ஸ் கார் மோதியதில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வினோத். வினோத், விவரங்களை பதிவு செய்யலாம். எப்படி நிகழ்ந்தது விபத்து?
பாலவேல், சென்னை கிழக்கு கடற்கரை சாலை நீலாங்கரை பகுதியில் இந்த இருசக்கர வாகனம் சென்று கொண்டிருந்தது. இந்த நீலாங்கரை பகுதியிலிருந்து மீண்டும் நீலாங்கரை பகுதிக்காக யூட்டன் போட்டு சென்று கொண்டிருக்கும் போது சென்னை ஈஞ்சம்பாக்கம் பகுதியிலிருந்து திருவான்மியூரை நோக்கி வந்த அதிவேகமாக வந்த இந்த பென்ஸ் கார் இந்த இருசக்கர வாகனம் மீது மோதியதில் இருவரையும் தூக்கி வீசப்பட்டு கீழே சாலையில் விழுந்தனர். இந்த விழுந்ததில் சுமார் 50 வயது மதிக்கத்தக்க அந்த இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த நபர் சாலையில் விழுந்ததில் உயிருக்கு போராடிய நிலையில் துடி துடித்துக் கொண்டிருந்தார். சிறிது நேரத்தில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் அதிவேகமாக கார் ஓட்டி வந்த இளைஞர்களையும் இருவர் காரில் இருந்த இருவரையும் பிடித்து தர்மடி கொடுத்தனர். அதே போல் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் இந்த பென்ஸ் காரின் கண்ணாடி முன்பக்கம் கண்ணாடியும் பின்பக்கம் கண்ணாடியும் அடித்து நொறுக்கியுள்ளனர். அந்த காட்சியை கூட நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த கிழக்கு கடற்கரை சாலையில் வாகனங்கள் அதிவேகமாக செல்வது வழக்கம்தான். ஆனால் இந்த சொகுசு காரை இந்த ஓட்டி வந்த இளைஞர்கள் மது அருந்தி இருந்ததாக ஒரு தகவலானது தெரிய வந்தது. தற்போது அந்த உடலை மீட்டு போக்குவரத்து போலீசார் உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அதே போல் மது அருந்தி இருந்ததாக விபத்துக்குள் ஏற்படுத்திய இரு நபர்களையும் பிடித்து தற்போது விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.